TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய வீட்டில் வைத்து மந்திர ஆலோசனையில் ஈடுபடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாவை சேனாதிராஜா அவர்கள் வீட்டிலே வழுக்கி விழுந்து காயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வீட்டிலே வழுக்கி விழுந்தமைக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லப்படுகின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அரிசியை பதுக்கி வைத்திருந்தார்கள் அல்லது அதிக விலைக்கு விற்றார்கள் என்கின்ற அடிப்படையில் பல வர்த்தகர்கள் மீது குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாவுக்கு மேல் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திரு கே ஸ்ரீமோகனன் அவர்கள் சம்பந்தமாக முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மூத்த தலைவருமாகிய மாவை சேனாதிராஜா அவர்கள் நேற்றைய தினம் அவருடைய வீட்டிலே வழுக்கி விழுந்து தலையிலே அடிபட்ட நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் முதலில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார். இது தொடர்பான செய்திகளை மருத்துவ பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி அவர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். அவருக்கு மூளையிலே இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது தீவிரமான முறையில் அவருக்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் வீட்டிலே வழுக்கி விழுந்தமைக்கான காரணம் சொல்லப்படுகின்றது. அண்மை காலமாக மாவை சேனாதிராஜா அவர்கள் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்ததாகவும், குறிப்பாக அவருடைய பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டதன் பின்னர் கட்சியிலே அவருடைய முக்கியத்துவம் பெரும்பாலும் குறைந்துவிட்ட நிலையில் அவர் மிகுந்த மன அழுத்தத்துடன் இருந்ததாகவும், கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் அவருடன் தொடர்புகளை பேணாமல் விட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அண்மை காலமாக அவர் கடுமையான மன உளைச்சலில் இருந்ததாகவும், அவர் வீட்டிலே வழுக்கி விழுந்ததற்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்கின்ற கோணத்தில் தமிழரசு கட்சியினுடைய சில முக்கிய உறுப்பினர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே எது எப்படியோ மாவை சேனாதிராஜா அவர்கள் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை. அரிசியை பதுக்கி வைத்திருந்தார்கள் அல்லது அதிக விலைக்கு விற்றார்கள். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஏராளமான வர்த்தகர்களிடம் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நுகர்வோர் அதிகார சபை. நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டிருக்கிற தகவல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அண்மை காலமாக இடம்பெற்ற தேடுதல் நடவடிக்கைகளின் போது நாடு முழுவதும் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகளிடம் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக நேற்றைய நாளில் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நேற்றைய நாளில் கண்டி மாவட்டத்தினுடைய பல பகுதிகளில் தீவிர தேடுதல் வேட்டை இடம்பெற்று இருபத்தைந்துக்கு மேற்பட்ட வியாபாரிகளிடம் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாம். அதே போல கொழும்பு பெட்டா பகுதியில் இருக்கின்ற முக்கியமான நிறுவனம் ஒன்றை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு அங்கே அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருந்து அதிக விலைக்கு விற்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்காம் பெட்டால இருக்கிற குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துல. அதே போல இன்னும் மூன்று கடைகள் பெட்டா பகுதியில் இயங்குகின்ற இன்னும் மூன்று கடைகள் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தி அந்த கடைக்கார உரிமையாளர்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா மாத்தர பகுதியில பத்து வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாம். இவ்வாறாக நாடு முழுவதும் அண்மை காலமாக நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் அரிசியை பதுக்கி வைத்திருந்தார்கள் அல்லது அதிக விலைக்கு விற்றார்கள். இந்த குற்றச்சாட்டுகளின் ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை அறிவித்திருக்கின்றது. எனவே நாடு முழுவதும் தற்பொழுது இரவு பகலாக அரிசி சம்பந்தமான இந்த தேடுதல் வேட்டை இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய கட்சி உறுப்பினர்களுடனும் ஏனைய கட்சிகளினுடைய சில உறுப்பினர்களுடனும் மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் வசித்து வருகின்ற விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற சர்ச்சைக்குரிய வீடு, அதாவது மாசம் நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை கொண்ட அந்த வீட்டில தான் இப்பொழுது அரசியல் பிரமுகர்கள் மாறி மாறி சென்று வருகின்றார்களாம். இரவு பகல் பார்க்காமல் ஒவ்வொருவராக சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏதோ ஒரு அரசியல் நகர்வொன்றை செய்வதற்காக அவர் பாரிய மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நெருங்கி வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய மந்திர ஆலோசனை உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வது சம்பந்தமாக இருக்கலாம் எனவும் சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இப்பொழுது கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து தீவிரமான முறையில் ஆலோசனை நடத்தி வருகிறார்களாம். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி கடைபிடிக்கப்பட இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தின நிகழ்வுகளுக்கு போலீசாருக்கு போதிய அளவு நிதி ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது கடந்த காலங்களோட ஒப்படைக்குள்ள போலீசாருக்கு இம்முறை முப்பது சதவீத நிதி மட்டும்தானாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். ஏனைய எழுபது சதவீதமான நிதி வந்து ஒதுக்கப்படலையாம். இந்த முப்பது சதவீதமான நிதியை வச்சு கொண்டுதான் போலீசார் வந்து பாதுகாப்பு கடமையில ஈடுபடணும், ஏனைய விடயங்களில் வந்து ஈடுபடணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்றைய நாளில் ஏராளமான போலீசார் கொழும்பு நகரின் பல்வேறு பகுதிகளையும் நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் காவல் காக்கின்ற பணியில் ஈடுபட வேண்டும். அதற்கு இந்த நிதி போதாது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட எழுபது சதவீதமான நிதி குறைக்கப்பட்டு அவர்களுக்கு சொற்ப நிதியே வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்கம் சொல்லியிருக்கேன்னு என்று சொன்னா, பொதுமக்களுடைய நிதியை வந்து நாங்கள் தேவையில்லாமல் செலவழிக்க மாட்டோம், வீண் விஷயங்களுக்கு வந்து அதை நாங்கள் விரயம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. அதனால தான் போலீஸ் பிரிவினருக்கு வந்து எழுபது சதவீதமான நிதி வந்து நிறுத்தப்பட்டு வெறும் முப்பது சதவீதமான நிதி மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதாம்.
இலங்கையில் கையடக்க தொலைபேசிகளில் அதிவேக இணையம் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், இன்றைய சூழ்நிலையில வந்து இலங்கையில வந்து ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் இருக்கிறது. நாட்டின் பல பகுதிகளில் வந்து ஃபைவ் ஜி வேலை செய்யும். அதுதான் இப்போ இருக்கிற இணைய சேவைகளில் வந்து மிகவும் ஸ்பீட்டானது, மிகவும் வேகம் கூடியது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா டெலிகாமினுடைய மொபிட்டல் தொலைபேசி சேவை ஃபைவ் ஜி ஏ என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தை வந்து பரிசோதனை செய்து பார்த்திருக்காம். அந்த ஃபைவ் ஜி ஏ என்று சொன்னால் என்னென்னு சொன்னால் ஏ என்ற அட்வான்ஸ்ட். எனவே ஃபைவ் ஜியை விடவும் வேகம் கூடிய ஒரு இணைய சேவையினை தாங்கள் பரிசோதனை செய்து பார்த்திருப்பதாக மொபிட்டல் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி கொழும்பில் வைத்து இதனை தாங்கள் பரிசோதனை செய்து பார்த்திருப்பதாக மொபிட்டல் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. அது வெற்றியளிக்கும் பட்சத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு ஃபைவ் ஜி ஏ என்கின்ற தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி மொபிட்டல் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஃபைவ் ஜி அறிமுகப்படுத்தப்பட்ட போது நாட்டின் பல பகுதிகளில் வந்து அதற்கு எதிர்ப்பு வந்தது. அந்த ஃபைவ் ஜி தொழில்நுட்பமானது பறவைகளினுடைய உயிர்களை கொல்கிறது, இயற்கையினுடைய சமநிலையை பாதிக்கிறது என பல்வேறு விதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது ஃபைவ் ஜி ஏ தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே அது நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தப்படும் போது எவ்விதமான எதிர்ப்புகள் உருவாகும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் கே ஸ்ரீமோகனன் அவருக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. யார் முறைப்பாடு கொடுத்தன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் அவர்கள் வந்து இரண்டு பக்கங்களில் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். இப்போ நீங்க படத்துல பார்க்குற இதுதான் அந்த கடிதம். இந்த கடிதம் யாருக்கு எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு, பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு, அந்த அமைச்சுக்கு தான் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நேற்று முன்தினம் திகதியிடப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டு பக்கங்கள் கொண்ட இந்த கடிதத்தில் வந்து நிறைய முறைப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏராளமான முறைப்பாடுகள் அவருக்கு எதிராக சொல்லப்பட்டிருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு முறைப்பாடு என்னென்னு சொன்னால், ஒரு இடத்துல வந்து வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டதாம். ரெண்டாயிரம் வீடுகள் அடங்கிய வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டதாம். அந்த வீட்டு திட்டத்தில் வந்த வீடுகளை வந்து இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், பொதுமக்கள் தனக்கு தெரிந்தவர்களிடம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் காசு வாங்கி கொண்டு தனக்கு தெரிந்தவர்களுக்கு சிபாரிசு செய்து அந்த வீடுகளை வழங்கினாராம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குறிக்கப்பட்ட வீடுகள், அதில் கட்டப்பட்ட வீடுகள் எல்லாம் வந்து இப்போ ஆட்கள் இல்லாமல் சும்மா வறுமையாக இருக்காம் என்று சொல்லி இந்த கடிதத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது உட்பட இன்னும் பலவிதமான குற்றச்சாட்டுகள் இந்த கடிதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகனன் அவர்கள் தன்னுடைய பக்க விளக்கத்தை தெரிவிக்க முடியும். இந்த கடிதம் சம்பந்தமாக பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன், அரசாங்க ஊழியர்கள் பற்றிய ஒரு கேலி சித்திரம். உங்களுக்கு தெரியும், அரசு அலுவலகங்களுக்கு போனால் அரசாங்க ஊழியர்கள் வந்து பொதுமக்கள் மேலே வள்வள்ளண்டு பாயினம், ஒழுங்கா சேவைகள் செய்யணும் இல்லை, சிரிச்ச முகத்தோட கதைக்கணும் இல்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருந்து இருக்குது. இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சாதாரண குடிமகன் ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போறார். ஒரு அலுவலகம் செய்யறதுக்கு ஒரு பேப்பரை கொண்டே கொடுக்குறார். அந்த கவுண்டரில் இருக்கிற அந்த பெண்மணியினுடைய முகத்தை பார்த்தா பயங்கர கோபமாக இருக்குது, முறாச்சு கொண்டிருக்கிறா. இந்த பொதுமகன் வந்து நல்லா குனிஞ்சு வளைஞ்சு அந்த பேப்பரை கொண்டு போய் கொடுக்குறார். அப்படி குனிஞ்சு வளைஞ்சு பணிஞ்சு போய் கேட்டால் தான் ஒரு அரசாங்க அலுவலர் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை தான் இப்போ நாட்டில் இருக்குன்றதை இந்த கேலி சித்திரம் வந்து தெளிவாக எடுத்து காட்டுது. எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்கள் நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.